மாப்பிள்ள உங்க வீடு எனக்கு.
நீங்க நீங்க பேசுங்க, நீங்க தான் அறிமுகப்படுத்தி நீங்க தான்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் பழனிசாமி. நான் Village Farmer வச்சிருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அண்ணன் வந்து நண்பர், முக்கியமான நண்பர் தான். அதுக்கப்புறம் தான் தொழில் ரீதியாக அண்ணன் வந்து Zen Tech Engineering ஒரு கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்காரு. அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு மரத்துக்கு என்ன என்ன ஆட்டி வியாபாரம் பண்ணி பெரிய ஆளாக சொல்லி ஒரு ஆர்வத்தில் வாங்கிட்டு போனேங்க. வாங்கிட்டு போனால் நல்லா வித்துட்டு இருக்கு. ஓரளவுக்கு ஆன முன்னேற்றத்தில் போயிட்டு இருக்கு வியாபாரம், நல்லா குறை இல்லை. ஆனால் ஒரு சின்ன தப்பு பண்ணதால பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் மன கஷ்டம் என்ன மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அப்படியே வெளில சொல்ல முடியாம அப்படியே வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. அது என்ன தப்பு பண்ணோம், அதை எப்படி சரி பண்ண சொல்லி நேரடியாக கம்பெனிக்கு தெரிஞ்சுக்கிட்டு நேரடியாக கம்பெனிக்கு வந்துருக்கேன். அவரு உங்களுக்கு சில விளக்கங்களோட பேசுவார். வணக்கம்.
வணக்கம்ண்ணா, வணக்கம்ண்ணா, வணக்கம்ண்ணா. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, என் பேர் கனகராஜ் பரமசிவம்.
உங்க பேர், உங்க
நான் வந்து ஜென்டெக் இன்ஜினியரோட ஜென்டெக் இன்ஜினியரிங்கோட நிறுவனர். நம்ம வந்து பாத்தீங்கன்னா மரச்செக்கு, கல் செக்கு, இரும்பு செக்கு, டிக்காடிகேட்டரு, அதுக்கப்புறம் மாவு அரைக்கும் இயந்திரம், மிளகாய் அரைக்கும் இயந்திரம், இந்த மாதிரி எண்ணற்ற அக்ரிகல்ச்சர் மிஷினரிஸ் நம்ம வந்து தயாரிக்கிறோம். இந்த இயந்திரங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா மானிய திட்டத்திலேயே கிடைக்குது. அது சம்பந்தமா வந்து நீங்க அரசாங்க அலுவலகத்துல போனா தெரிஞ்சுக்கலாம். இப்ப இதுல என்ன அண்ணன் கிட்ட நான் சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, பழனிசாமி அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா பிரபல யூடியூபர் ஆச்சுங்களா. பழனிசாமி அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு நான்கு வருடத்துக்கு முன்னாடி இயந்திரம் வாங்கி பட்டை கிளப்பிட்டு இருக்காரு, தொழில் வளர்ந்துட்டு இருக்கிறாரு. ஆனா வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மனசுக்குள்ளேயே என்னை திட்டிட்டு இருந்திருக்காரு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திட்டிட்டு இருந்திருக்கிறாரு.
நூறு பர்சன்ட் உண்மைதாங்க இது.
காரணம் என்னன்னு சொன்னா, அது அவரு ஏதாவது சொன்னாரா நமக்கு தெரியும்னா, இங்க வாங்க, இந்த இயந்திரம் வச்சிருக்கிறவங்க அண்ணனோட யூடியூப் சேனல் பாத்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கலாம்.
இங்க வாங்க.
இந்த இயந்திரம் வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு கோடி ரூபாய் சவால் விட்டுருக்கிறேன். இந்த இயந்திரத்துக்கு ஈக்குவலா பர்ஃபார்மன்ஸ் மற்றும் குவாலிட்டியில யாராவது மிஷின் தயாரிச்சாங்கன்னா ஒரு கோடி ரூபாய் ஒரு இயந்திரம் வாழ்நாள் சேவை இலவசம் சொல்லிருக்கிறேன். ஆனா இது வரைக்கும் யாருமே வந்தது கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு தரமான இயந்திரத்தை நம்ம வடிவமைக்கிறோம். இதுல என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த இயந்திரம் வாங்குறவங்க வந்து பாத்தீங்கன்னா சரியா ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், முறையா ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு என்ன ரெண்டு லட்சம், மூணு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம் முதலீடு பண்றாங்க. ஆனா இந்த தொழிலை பத்தி சரியா தெரிஞ்சுக்கிறது இல்லை. அதுல அண்ணன் வந்து கஷ்டப்பட்டு, துன்பப்பட்டு, துயரப்பட்டு, சின்னப்பட்டு, சிரமப்பட்டு இருந்தாலும் நல்லா தொழிலை வளர்த்துட்டாரு. ஆமா தானே, வளர்த்துட்டாரு.
அப்படியே வளர்த்துக்கிட்டு இருக்கோம், அப்படியே வளர்த்துக்கிட்டு இருக்கோம், இன்னமும் வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆனால் ஒரே ஒரு விஷயம் தான் அண்ணன் பண்ணல. இங்க வாங்க, இதை காட்டுற பாருங்க. இந்த சென்ட்ரல் ஷாஃப்ட்னு ஒண்ணு உண்டு. இந்த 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 சாரி சென்டர் போல்ட், இந்த சென்டர் போல்ட்டை வந்து டைட் பண்ணாத ஓட்டிட்டு இருக்காரு. நான் பல வீடியோக்கள் இதுக்கெல்லாம் போட்டிருக்கிறேன் நம்மளோட சேனல்ல. மரச்செக்கு மிஷின் அடிச்சீங்களா, Zen Tech Engineering அடிச்சீங்கன்னா, கனகராஜ் பரமசிவம் அடிச்சீங்கன்னா என் பேர் வந்துடும். அதுல இந்த போல்ட் எப்படி டைட் பண்றது, நட் எப்படி டைட் பண்றது, இருபது வகையான எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்கெண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய், கடுகெண்ணெய், முருங்கெண்ணெய், பாதாம் எண்ணெய், பம்கின் எண்ணெய், பிளாக்சீட் எண்ணெய், முடி எண்ணெய் வரைக்கும் முந்திரி எண்ணெய் கூட ஆட்டிட்டோம். அத்தனை வகையான எண்ணெய் நான் வீடியோவே இருக்கு நம்மளதுல. ஆனா பாருங்க, அண்ணன் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு. அண்ணன் நன்றி தான் சொல்றேன். அவர் என்னை திட்டிருந்தாலும் நான் நன்றி தான் சொல்றேன். ஏன்னா இப்போவாது சொன்னாரு. இப்பவும் அதை சொல்லலை அப்படின்னா என்ன ஆயிருக்கும்? பாவம், அவர் பஸ் கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாரு.
கஷ்டப்பட்டு
அதனால அண்ணன் வந்து இதை டைப் பண்ணா போதும். இங்க பாருங்க, பின்னாடி
இல்லை, ஒரு மரம் கூட டைட் வைக்கல, அதில் ஒரு மரம் கூட டைட் வைக்கவே இல்லை.
பாருங்க,
நீங்கள் எப்படி கொடுத்தீங்களோ அப்படி தான் வச்சுருக்கோம்.
இது நம்மளுடைய என்ஜினியர் உங்களுக்கு சொல்லலையா?
ஒன்றும் இல்லை, சொன்னால் நான் எங்க டைட் வைக்காம இருக்க போகிறேன்.
கண்டிப்பா அவர் சொல்லியிருப்பாரு. அதாவது அவர் சொல்லியிருப்பாரு, நீங்க கத்திருக்க மாட்டீங்க. இதுதான் உண்மை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆறாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட வாடிக்கையாளர் இருக்கிறாங்க, எட்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட இயந்திரங்கள் வித்துருக்கிறோம்.
சரி, இருக்குது.
இது வரைக்கும் முதல் வாடிக்கையாளர் இது டைப் பண்ணலன்னு நீங்க சொல்றீங்க,
இது டைட் பண்ணல, பின்னாடி உள்ளது ஃபுல்லாக டைட் வச்சாச்சு.
அதுவும் தப்பு.
ம்
பின்னாடி நம்மள இப்ப இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்களோட மிஷின் இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இருபத்தஞ்சி இருபத்தி ஒன்றில் வாங்கினது.
இது பின்னாடி எட்டு மரம் வைக்கணும், பத்து மரம் வைக்கணும் பின்னாடி, அவ்வளவுதான்.
ம் ஆ
இது கையில டைட் வச்சிருக்கணும்.
கை டைட் எம்டியாக இருக்கும்போது செக்கு.
வச்சிங்க அப்படின்னு சொன்னா, ஆமா வச்சிங்க அப்படின்னு சொன்னா நீங்க பக்கத்துல அரை மணி நேரமாவது பக்கத்துல இருக்க தேவையில்லை.
ஆ ம்
இப்ப என்ன பண்ணீங்க நீங்க பாத்தீங்கல்ல,
நான் போட்டு அந்த பையன் எங்கேப்பா தம்பி போகிறேன்னா தேவையில்லைன்னு போயிட்டாப்புல.
எங்க போயிருக்க அப்படி
எங்கே போய் சாப்பிட வரேன்னு எங்கே போனால் மேலே காணும்.
சாப்பிட போயிட்டா அப்படி. ஆனா மெஷின் ஓடிட்டு இருக்குது.
ஆ ஓடிக்கிட்டு தான் இருக்குது. வீடியோ எடுக்கிறத வீடியோ எடுக்கிறதுன்னு போட்டிருக்கோம்.
இங்க வந்து காட்டுங்க, மெஷின் ஓடிட்டு இருக்கு. வீடியோ எடுக்கிறதுக்காக வேண்டி நம்ம வந்து ஆமா கொஞ்சம் சத்தம் வந்தாலும் என்ன தெரியுமா சொல்றாங்க, ஐயோ என்ன இவ்வளவு சத்தம் வருதா, வீடியோல அப்படி இருக்கும் தெரியும், மைனூட்டா தெரியும்.
சவுண்டு இறைச்சலாக போட்டிருக்கோம். ஆ வீடியோவில் கொஞ்சம் இறைச்சலாக இருக்கும். ம்
அதனால நான் என்னங்கிறேன்னா மக்களே, இதெல்லாம் ரெண்டாவது, இந்த மெஷினை பத்தி அவர் தெரிஞ்சுக்குவாரு. ஆனா அத்தனை சிரமப்பட்டும் சின்னப்பட்டும் கஷ்டப்பட்டும் துன்பப்பட்டும் துயரப்பட்டும் இந்த தொழிலை அவர் நடத்திட்டு வந்திருக்காரு பாருங்க.
இன்னும் நடத்திக்கிட்டு தான் இருக்கிறேன். வியாபாரமும் பரவாயில்ல. ஆண்டு உண்மை
ஆஹ் ஆண்டவனின் புண்ணியத்துல இறைவனின் அருளால அவர் இந்த தொழிலை வளர்த்துட்டு இருக்கிறாரு. நேத்து தான் ஒரு வீடியோ போட்டேன். நேத்து தான் என்னோட சேனல்ல ஒரு வீடியோ போட்டேன். இந்த தொழிலை வந்து கண்ட கருமாந்தத்தை கொடுத்த மெஷினை வாங்கிறது அல்லது நல்ல மெஷினே வாங்கினாலும் தொழில் பண்ண தெரியறது இல்லை. அந்த தொழிலை பண்றவங்கள்ட்ட போயிட்டு ஏன் நீங்க எப்படி நல்லா பண்றீங்க, கஷ்டப்படலையா, உங்களுக்கு கஷ்டமா இல்லையா, இதெல்லாம் நீங்க இந்த தொழிலை ஏன் பண்றீங்கன்னு புதுசா வரவங்கள வேணாங்கிறாங்க ஆரம்பிக்கிறவங்க. அதுக்கு நான் சத்தம் போட்டு பண்ணேன், பைத்தியக்காரங்களே கோமாளிகளேன்ட்டு. இந்த தொழில அண்ணன் வந்து இன்னைக்கு வெற்றி நடை போட்டு செயல்படுத்திட்டு இருக்கிறாரு. அதனால நான் என்னங்கிறேன் அப்படின்னு சொன்னா, இந்த தொழிலை வந்து பண்ற அண்ணன் கிட்ட இப்படி வாங்க, இந்த தொழில் செய்யற அண்ணன் கிட்ட இந்த வீடியோ பாக்குறவங்க நம்ம ஏமா அண்ணன் கிட்ட வந்து நம்ம பாரம்பரிய எண்ணெயை கலப்படம் இல்லாத, நீங்க முக்கியமா சொல்றீங்க, கலப்படம் இல்லாத நாற்பது டிகிரிக்குள்ளதான் அது வந்து சூடாகுது.
எல்லாரும் நம்ம நேரங்களும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
அந்த எண்ணெயை நீங்க வாங்கி பயன்பெறணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஆனா
நம்ம செஞ்ச ஒரு சின்ன தப்பை வந்து நம்ம நேரடியாக வந்து கம்பெனிக்கிட்ட வந்து அண்ணன்ட்டே நேரடியாக அண்ணன் கனகராஜ் பரமேஸ்வரன் நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
எதனால பார்த்தீங்கன்னா ரொம்ப மன உளைச்சலா ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் படாபாடுபட்டு தான் தொழிலை டெவலப் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம ஆரம்பிச்சுட்டு பின்வாங்கக்கூடாது. ஒரு காரணத்துக்காக இவ்வளவுதான் சிரமப்பட்டு நம்ம வாழ்க்கை ஓட்டிட்டு இருக்கோம்.
உங்களை மதிக்கிறேன் நான்.
ஏன்னா மரசெக்கு எண்ணெய் ஃபேமஸ் சொல்றாங்க, இதுக்கு வாடிக்கையாளர் இருக்கிறாங்க. கிராமத்துலயும் உருவாக்கி வச்சிருக்கேன்.
அதெல்லாம் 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 அருமை அருமை அருமை.
அது எப்படி கொஞ்சம் கொஞ்சம் உருவாக்கி வச்சிருக்கேன். இந்த டவுட்டு கிளியர் பண்ணிட்டேன். என்னோட சேனல் சரிங்க, என்னோட வியாபாரத்துக்கும் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் திரும்ப நன்றி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்ணனுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
மிக்க நன்றிண்ணே. நான் ஏற்கனவே சொல்ற மாதிரிதான், ஒரு நாளைக்கு கூடுதலாக ஐந்து ரூபாய் செலவு செய்தால் நம்ம பார நமது பாரம்பரிய எண்ணெய்க்கு மாறிவிடலாம். எல்லாரும் நினைக்கிறாங்க சொத்தை எழுதி கொடுத்துதான் நம்ம வந்து இந்த எண்ணெயை பயன்படுத்தணும். அப்படிலாம் கிடையாது. ஒரு மனிதன், சராசரி மனிதன், அவர் ஏழையா இருக்கட்டும், மிடில் கிளாஸா இருக்கட்டும், அப்பர் லோயர் மிடில் கிளாஸா இருக்கட்டும், கோடி கோடீஸ்வரனா இருக்கட்டும், ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஐம்பது ரூபாயில இருந்து ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் வரைக்கும் செலவு பண்றாங்க ஒரு நாளைக்கு.
கண்டிப்பா
நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு நாளைக்கு கூடுதலா அஞ்சு ரூபாய் செலவு செய்து நமது பாரம்பரிய எண்ணெய்க்கு மாறிடுங்க. சரிங்களா? அது நீங்க கணக்கு போட்டீங்கன்னா தெரியும். Agriculture is not a business, agriculture is a life. விவசாயம் என்பது தொழிலல்ல, விவசாயம் என்பது வாழ்வியல். நன்றி.
நன்றி.
அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
நம்ம நம்ம சென்ட் இருங்க, நான் சொல்லி நான் பேசிட்டு அதுக்கப்புறம் நான் சொ நான் இப்ப சொல்லும்போது அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
நம்ம ஜென்டெக் ஏன் ஃபேமஸ் அப்படின்னு சொன்னா, அந்த மிஷினை வந்து இயக்க தெரியாவிட்டாலுமே நம்ம மேல உள்ள அன்புனால, பற்றுனால, பாசத்தினால, நேசத்தினால நம்மளை மனசார திட்டிக்கிட்டு கூட அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு மிஷினை ஓட்டுவாங்க. அந்த மாதிரி ஒரு வாடிக்கையாளர் தான் அண்ணன் பழனிசாமி அவர்கள். வில்லேஜ்
Village Farmer YouTube சேனலோட அட்மிட் ஆனாங்க. என் பேர் பழனிசாமி, எல்லாத்துக்கும் தெரியும் உங்களுக்கு. நான் ஒரு சின்ன தப்பு தான் பண்ணியிருக்கேன். அண்ணனே தெளிவாக விளக்கம் உங்களுக்கு கொடுப்பாரு பாருங்க.
என்னன்னா, அண்ணன் வந்து மிஷின் எல்லாம் பிடிச்சிருச்சு வாங்கிட்டாரு. நம்ம வேற ஒரு கோடி ரூபா சேலஞ்ச் எல்லாம் விட்டுருக்குறோம். அதை நினைச்சு என்கிட்ட அவர் கேட்காத ஒரு தப்பு பண்ணிட்டாரு. இங்க பாருங்க, இந்த சென்டர் ஷாஃப்ட், இங்க வாங்க, இந்த சென்டர் ஸ்ப்ரிங்கு, சென்டர் ஷாஃப்ட்ல இந்த சென்டர் ஸ்ப்ரிங்கை வந்து கை டைட் வைக்கணும்னு சொல்லுவேன். இதுக்கு தகுந்த நான் வீடியோ எல்லாம் போட்டிருக்கேன். அண்ணன் வந்து டைட் வைக்காதே ஓட்டிட்டாரு. ஆனாலும் டைட்டு வைக்காத ஓட்டியும் கூட ரொம்ப சிரமம்.